ஹாய் மக்களே வணக்கம். நான் Packia 360. நம்ம ஒரு 2-3 வாரமாக இந்த வீடியோ போடலை. அதாவது என்ன வீடியோனா, நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட வேலைகள் என்ன நடந்திருக்கு, எந்த அளவுக்கு வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, என்னதுங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடலை. காரணம் என்னென்னா, என் காலில் ஒரு அடிபட்டு இருந்துச்சு. அதனால் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு வீடியோ போடுறதுக்கு என்னால் முடியலை. இப்போ நான் மறுபடியும் வந்திருக்கேன் இங்கே. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா, அதாவது பஸ் பாலத்தில் நிற்கிறேன், பெரிய பாலத்தில், பாம்பன் பாலத்தில். அதிலேருந்து இப்போ வந்து நம்ம வந்து புதிய தூக்கு பாலத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தூக்கு பாலத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ வந்து அப்டேட் என்னென்னா பாருங்கள், மூவர்ண கொடி, அதாவது தேசிய கொடி மாதிரி வந்து கலரில் வந்து அதில் வந்து பேரிகேட் அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு சைடு ஃபுல்லாக அமைச்சிருக்காங்க, இன்னொரு சைடு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது நீங்கள் ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க, அதாவது இந்த தூக்கு பாலம் வந்து எப்போ வந்து செக் பண்ணுவாங்க, எப்போ அதை தூக்கி காட்டுவாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு நம்ம கூடிய சீக்கிரமே எதிர்பார்க்கலாம். இன்னொரு 2-3 நாளில் கண்டிப்பாக அந்த அப்டேட் நான் உங்களுக்கு தரேன். என்ன சொல்லியிருக்காங்க, இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து இந்த தூக்கு பாலத்தை வந்து நம்ம அந்த ஹைட்ராலிக்கில் தூக்கி செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த வகையில் உண்மை அப்படிங்கிறத ஒரு 2-3 நாள் நம்ம வெயிட் பண்ணியே பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்ன போட்ட வீடியோலேருந்து அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரோப்பு பார்த்தீங்களா, நான் முன்னே சொல்லியிருந்தேன். அதாவது இங்கிட்டு ஒரு 6 ரோப்பு, அங்கிட்டு ஒரு 6 ரோப்பு, மொத்தம் 12, இங்கிட்டு ஒரு 12, 24 ரோப்பு கிட்டே இருக்கும். அந்த ரோப்பு தான் வந்து இந்த பாலத்தை வந்து மேலே ஏற்றுறதுக்கு உண்டான ஒரு இதாக இருக்கும். அந்த மேலே உள்ளதில் உள்ள ட்ரம்மில் தான் அந்த ரோப்பெல்லாம் வந்து ரோலிங் ஆகும். நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பவர் லிஃப்ட் மூலியமாக தான் அந்த பாலத்தை தூக்குவாங்க. அந்த 6 6 12 24 ரோப்பு வந்து ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் ஆக ஆக அந்த மேலே உள்ள ட்ரம்மு பாருங்கள், அந்த மேலே அந்த ஒரு அதாவது உச்சி பகுதியில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கூடாரம் மாதிரி, அதுக்குள்ளே தான் வந்து அந்த வீஞ்சுக்கு உண்டான ட்ரம் இருக்குது. அந்த ட்ரம்மில் தான் வந்து அந்த ரோப்பெல்லாம் ஏறும். அந்த ட்ரம்மில் ரோப்பு ஏற ஏற இந்த ரெண்டு சைடு வந்து பாலம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பும். இது கிளம்பும் போது இந்த ரெண்டு பாலத்துக்கு இடையில அந்த ஒரு தூண் மாதிரி இருக்கு பாருங்க, அது ஒரு வெயிட்டான ஒரு சப்போர்ட். அது ரெண்டு சைடுமே வந்து இறங்கும். இது இறங்கும், இது ஏறும். கீழே உள்ள சென்டர் பிரிட்ஜ் வந்து மேலே ஏறும், அந்த ரெண்டு சைடு உள்ள அந்த தூண் வந்து கீழே இறங்கும். இப்படி தான் இது வந்து மேலே உயர்த்தப்படும். இன்னும் ஒரு 2-3 நாளில் அதை தூக்கி செக் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஒரு 2-3 நாளில் உங்களுக்கு நான் அந்த வீடியோவோட ஃபுல் அப்டேட் நான் தரேன். சரி, நம்ம ஃபுல்லாக நம்ம இங்கேயே இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மண்டபத்து சைடு கம்ப்ளீட்டாகவே வேலை முடிஞ்சிருச்சுன்னு முன்னே சொல்லியிருந்தேன். பொழுதும் இறங்கி போய்கிட்டு இருக்குது. நம்ம இப்போ அப்படியே உடனே கீழே போயிட்டு அந்த கட்டடத்து பக்கத்தில் போயிட்டு அங்கே என்ன எப்படி வேலை ஓடுது என்னங்கிறத அப்படியே கொஞ்சம் பார்க்கலாம்.
சரி வாங்க, நம்ம அப்படியே அங்கே போகலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு புது ஆட்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை நான் கேட்டிருக்கேன். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா பார்த்தீங்கன்னா புதிய ரயில்வே பாலத்தில் அந்த நடமேடையில் நிற்கிறோம். இந்த பார்க்குறீங்க நடமேடை, அதாவது ஒரு பைப்பரான ஒரு 1.5 இன்ச்சு பீடிங் அந்த மாதிரி ஃபுல்லாக நெருக்க நெருக்கமாக வச்சு அந்த மாதிரி ஃபுல்லாக பைப்பேர்லேயே தான் அந்த நடமேடை போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே நம்ம அந்த புதிய தண்டவாளத்தை பார்க்குறீங்க. அதுக்கு அங்கிட்டு வந்து அந்த பழைய தண்டவாளத்தை பார்க்குறீங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நம்ம கொடுத்த அப்டேட்டை விட இப்போ நமக்கு இங்கே வந்து என்ன அப்டேட் ஆகிருக்குன்னா, எவ்வளோ வேலை ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக வந்து இந்த எலக்ட்ரிக் கம்பங்கள் கம்ப்ளீட்டாக எல்லாமே போட்டாங்க. எல்லாமே போட்டு வந்து இதுக்கு அந்த டபுள் லைன் போட்டு கம்ப்ளீட் லைன் கொடுத்துட்டாங்க. இதுக்கு வந்து பவர் சப்ளையும் கொடுக்க போகிறாங்க. அதாவது பவர் சப்ளை வந்து ட்ரெயின் ஓடுறதுக்கு உண்டான பவர் சப்ளை கிடையாது. ஏன்னா ட்ரெயின் ஓடுறதுக்கு வந்து இப்போ வரைக்கும் இதில் பவர் சப்ளை கொடுக்க மாட்டாங்க. இது மொத்தம் வந்து 545 கோடி எஸ்டிமேட் போட்டு இந்த பாலம் வந்து வேலை ஆரம்பித்தது. இது ஆரம்பித்ததோடு சேர்த்து தான் இந்த எலக்ட்ரிக் இதோட வேலையை வந்து மொத்தமாக தான் அதோட பார்ப்பாங்க அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில். அதனால தான் இவங்க வந்து இப்போ வரைக்கும் போட்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து இப்போ எலக்ட்ரிக் ட்ரெயின் ஓடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இப்போ வரைக்கும் ஓடாது. ஏன்னா அந்த ஸ்பெஷலிட்டி நமக்கு வந்து மானாமதுரையிலேருந்து ராமேஸ்வரம் வர கிடையாது. ஃபியூச்சரில் அதை கொண்டு வர போகிறாங்க. கொண்டு வரனால தான் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷனோட இந்த மொத்த வேலையும் இவங்க இப்போ வரைக்கும் பார்த்து வச்சுட்டாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 25,000 வோல்ட்டுக்கிட்டே இதில் கரண்ட்டு பாஸ் ஆகும் அப்படிங்கிறாங்க. அதாவது எலக்ட்ரிக் ட்ரெயின் ஓடுறதுக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு காஸ்ட்லியான ஒரு ஒயர், இது ஒரு காஸ்ட்லியான ஒர்க்கு அப்படின்னால இதில் வந்து கண்டிப்பாக ஒரு பவர் லைன் பவர் வந்து கண்டிப்பாக சப்ளை பண்ணத்தான் செய்வாங்களாம். எப்படின்னா அதை விட ஒரு பாதி அளவு கம்மி பண்ணி சப்ளை பண்ணுறதா நான் கேள்விப்பட்டேன். அதாவது அவர் ஒரு தெரிஞ்சவர் ஒருத்தர் சொன்ன ஒரு தகவல், அதையுமே நான் ஒரு வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். சரி வாங்க, அப்படியே நம்ம போய் உள்ள அங்கே சென்ட்ரு பிரிட்ஜ் கட்டடத்துக்கு போகலாம். கட்டடத்தில் தான் நமக்கு வேலை ஆரம்பிக்க வேண்டியது இருக்குது. அதனால் கட்டடத்தை போய் பார்த்துடலாம். அப்படி இன்னும் க்ளோஸில் போயிட்டு நம்ம அங்கே வேலை என்ன நடக்கு என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த கட்டடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சிறு தூண்டில், அதாவது வீச்சு வலை போட்டு பாலத்தில் வந்து மீன் பிடிச்சிட்டு ரொம்ப பேர் பொழைச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எப்படின்னா பாருங்கள், அந்த பாலத்தை பாருங்கள், அது சின்னது. அதுலேருந்து வந்து வலையை வீசுவாங்க, கீழே மீனை பார்ப்பாங்க. மீன் எப்படி பார்ப்பாங்கன்னா அந்த இப்போ காமிக்கிற பாருங்க மீனை. இப்போ பாருங்கள், நம்ம நிற்கிற இடத்துலையே வந்து எவ்வளோ மீன் ஓடுதுன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ மீன் கிடக்கு பாருங்கள். இவ்வளோ மீன் கிடக்கு. இந்த மீன்களை நம்பியே வந்து அந்த பழைய பாலத்தில் வந்து ரொம்ப மீனவர்கள், அதாவது சின்ன சின்ன வருமானம் ஈட்டுற மீனவர்கள் நிறைய பேர் தொழில் பார்த்துட்டு இருந்தாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. இந்த மீனெல்லாம் அவங்க எப்படி பிடிப்பாங்கன்னா, அந்த சின்ன பாலத்தில் இருந்து ஒரு வீச்சு வலை வீசுவாங்க. வீச்சு வலை வீசி அந்த தூண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூண் வழியாக அந்த ஏணிலேருந்து கீழே இறங்கி அந்த தூண் வழியாக அந்த கல்லில் இறங்கி போய் அந்த வலையில் கிடக்கிற மீனையெல்லாம் வந்து பிடிச்சி ஈஸியாக எடுத்துகிட்டு மேலே வருவாங்க. இப்போ வந்து அந்த பழைய பாலத்தை வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து ரிமூவ் பண்ண போகிறாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு என்ன செய்ய போகிறாங்கன்னா, அங்கே இருக்கிற அந்த 125 வருஷம் பழமையான அந்த ரயில்வே பாலம் இருக்குது பார்த்தீங்களா, தூக்கு பாலம். அந்த பாலத்தை அப்படியே டோட்டலாக கழட்டி மண்டபத்தில் போய் வச்சு ஒரு மெமோரியல் இதாக பண்ண போகிறாங்க. அதை வர்ற சந்ததிகள் இந்த மாதிரி பாலம் இருந்துச்சு அப்படின்னு தெரியறக்காண்டி அவங்களுக்காண்டி அதை வந்து வச்சு பண்ண போகிறாங்க. சரி, நம்ம இந்த மேட்ருக்கு வருவோம். இப்போ இந்த சின்ன தொழிலாளிகள் இனி வந்து பழையபடி இந்த மாதிரி ஒரு மீன்களை வந்து அவங்களால பிடிக்க முடியுமா அப்படின்னா கொஞ்சம் சிரமந்தான். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த கல்லில் இறங்கி கீழே போனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு முட்டளவு தண்ணி தான் இருக்கும். ஈஸியாக அந்த மீன்களை பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வெளியே கொண்டு வருவாங்க. அவங்க ஒரு நல்ல வருமானம் ஈட்டுவாங்க. ஆனால் இப்போ இந்த தூணில் பார்த்தீங்கன்னா இந்த புதிய பாலத்திலேருந்து அப்படிலாம் எடுக்க முடியாது. இப்போ இந்த தூணை பாருங்கள், டேரெக்டாக கீழே கடலில் தான் இருக்கும். இது ஆழமான பகுதி வேறு. இதில் அவங்க வலையை வீசி மீன் பிடிச்சிட்டு கண்டிப்பாக அந்த மீனை வந்து அவங்க எடுத்து அவங்க ஒரு வருமானம் ஈட்ட முடியாது. இது புதிய பாலம் நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். நம்ம மற்றபடி எக்ஸ்போர்ட்டிங் தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து ட்ரெயினில் லக்கேஜு மீன் பார்சல் அனுப்புறதுக்கு ரொம்ப வசதியாகவே நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த சின்ன தொழிலாளிகள் வந்து பாலத்தில் வந்து தூண்டி போட்டு அந்த வலை வீசியே மீன் பிடிக்கிறவங்க அவங்களுக்கு தான் கொஞ்சம் சிரமம். ஆனால் அவங்களும் கூட இதுக்கேற்ற மாதிரி டெக்னிக்கில் மாற்றிக்கிடுவாங்க. அதாவது சின்ன வத்தைகளில் வந்து இந்த மாதிரி மீன்களை பிடிக்கலாம். இந்த இடத்துல பழையபடி அவங்களும் தொழில் பார்க்கலாம். அது காலப்போக்கில் தான் என்னென்னு தெரியும். ஆனால் அதுக்கு இங்கே அலோட் பண்ணுறாங்களே என்னமோ தெரியல. அந்த பாலத்துலேயே அவங்கள வந்து மீன் பிடிக்கிறதுக்கு அவ்வளோ அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்பப்போ வருவாங்க, வந்து ரயில்வே போலீஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபைனை போட்டு விட்டு போவாங்க. அதையும் மீறி தான் சில பேர் மீன்லாம் பிடிப்பாங்க. இப்போ அந்த பாலத்தை கம்ப்ளீட்டாக எடுக்க போகிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து யாருமே வந்து அவங்கெல்லாம் இந்த வழியாக நடந்து வந்து தூண்டி போட முடியாது, வலையும் வீசி மீனும் பிடிக்க முடியாது. சரி வாங்க, நம்ம அப்படியே அந்த கட்டடத்துக்கு போகலாம். கட்டடத்துக்கு போய் நம்ம கட்டடத்தை போய் பார்த்துட்டு வரலாம். அங்கே ஒரு சில வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அது என்ன வேலைகள் ஓடுதுன்னு அப்படி போகும்போது பார்த்துட்டே போவோம். அப்படியே நம்மளோட தொடர்ந்து வாங்க. மறக்காம சேனல் புது ஆட்களாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. வாங்க அப்படியே போகலாம். நம்ம இந்த சின்ன நடைமேடையெல்லாம் நடக்கும். இதில் நடக்கிறதுக்கே ஒரு த்ரில்லிங்காக இருக்குது. ஏன்னா சின்ன சின்ன கேப்புகள் இருக்குது பாருங்க, கீழே கடல் தெரியும். ஆனால் அதில் அப்படி இருக்காது. அதில் இந்த சென்டரில் உள்ள அந்த நடப்பாதை மட்டும்தான் இருக்கும். சென்டரில் உள்ள நடப்பாதை வந்து நடக்கிறதுக்கு நல்ல ஏதுவாக இருக்கும். ஆனால் என்ன, இப்போ ட்ரெயின் வருதுன்னா நம்ம அதில் எதுலேயும் ஒதுங்க முடியாது. அதனால நடப்பாதைங்கிறது கண்டிப்பாக இதுதான். ட்ரெயின் ஓடாத சமயத்தில் சென்டரில் அதில் கூடி அவங்க நடந்து போகலாம் ஒர்க்கர்ஸ், அவ்வளோதான். சரி வாங்க, அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே போகலாம். இப்போ இந்த நடப்பாதை பக்கத்துலேயே நடப்பாதைக்கும் அந்த ரயில்வே தண்டவாளத்துக்கு இடையில 2 லைன் போகுது பாருங்கள், பாக்ஸ் மாதிரி போகுது நீளமாக. அது ஃபுல்லாகவே வந்து நமக்கு அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தும் அங்கே ஒரு பவர் பிளான்ட் ஒன்று வச்சுருக்காங்க. அங்கேருந்து நம்ம சென்ட்ரல் பீச்சுக்கு அந்த கட்டடத்துக்கு போகிற பவர் லைன் தான் பாருங்கள் ஃபுல்லாகவே அது. நம்ம இங்கே சென்ட்ரல் பீச்சுக்கு வந்தாச்சு பக்கத்தில். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதில் மீன் பிடிக்கிறதுக்கு வந்து இவங்களுக்கு மீனவர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனாலும் அவங்க பாலத்துக்கு கீழே வந்து வத்தையில் வந்து மீன் பிடிச்சாலும் பிடிக்கலாம் அப்படின்னு நம்ம இப்போ தான் சொன்னோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கட்டடத்து பக்கத்துலேயே பாருங்க மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. மொத்தமாக போட்டு அங்கரில் போட்டு தூண்டி வீசி மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதான் ஒவ்வொன்றா அவங்க மாற்ற மாற்ற அவங்க ஒரு வழியாக மாற்றிட்டு தான் இருப்பாங்க தொழிலை.
இங்கேருந்து பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்குது. பக்கத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த பாலம். இப்போ பாருங்க, நம்ம சென்ட்ரல் பீச் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாக வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. வந்த டைம் சரியில்லாத டைமாக வந்துட்டோம். அதனால் சரியாக ஒன்றும் ஒழுங்காக கவர் பண்ண முடியலை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாவே ஃபுல்லாக அந்த இதில் வந்து வெயிட் ஏற்றுற வேலை ஓடிக்கிட்டு இருக்கு.